Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்கீரை சட்னி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாமா? இரும்பு சத்து நிறைந்த இந்த முருங்கைக்கீரை சட்னியை வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு தேவையானது என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், கருவேப்பிலை, முருங்கைக்கீரை, தேங்காய், காஞ்ச மிளகாய், இஞ்சி, புளி, உப்பு. இதாங்க இதுக்கு தேவையானது. நம்ம காஞ்ச மிளகா வேணாட்டி பச்சை மிளகா போட்டு அரைச்சிக்கலாம். நான் காஞ்ச மிளகா போட்டு அரைச்சா டேஸ்ட் வரும்னு காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன். வானொலி அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதை வதக்கிறதுக்கு மட்டும் தேவையான எண்ணெய் எவ்வளவோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலே போதும். ஏன்னா சட்னி தானே, அதனால் தேவையான அளவு சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ இல்லை ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். ரெண்டையும் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அந்த ஆயிலே கொஞ்சம் நல்லா வறுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு கொஞ்சம் கூடவே சேர்த்துக்க, நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் சட்னிக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உளுந்தையும் சேர்த்துக்கிட்டு ரெண்டையும் வதக்கிக்கலாம். இதில் வேறு என்னென்ன சேர்க்க போகிறோன்னா, ஒரு ஸ்பூன் இல்லாமல் கால் ஸ்பூன் இல்லாமல் கொஞ்சமாக ஜீரகம், ஒரு பத்து மிளகு. இது வந்து இந்த டேஸ்ட்டு கொடுக்குறதுக்காக ஜீரகம், மிளகு இது எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு கடலைப்பருப்பு, உளுந்து, ஜீரகம், மிளகு எல்லாத்தையும் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். ஏன்னா ரெண்டு பேத்துக்கு தான் சட்னி அரைக்கிறேன். ஒரு கைப்பிடி தான் வச்சுருக்கேன் முருங்கைக்கீரை, அதனால் ரெண்டே ரெண்டு மிளகா போதும். நீங்கள் எவ்வளோ கீரை சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்துங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் தோலை உரிச்சிட்டு நறுக்கி அதையும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, அதுவும் டேஸ்ட்டு கொடுக்குறதுக்கு. ஒரு துண்டு இஞ்சி சுவை கூடுறதுக்கு. இதில் வந்து பூண்டு சேர்த்துருக்கோம், ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு ஒரே ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை. அதுதாங்க மிச்சம் இருந்துச்சு, சமைச்சது போக மிச்சம் இருந்துச்சு, அதை எடுத்து வச்சுருந்தேன் சட்னி அரைக்கலான்னு. அதையும் வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு ஒரு கைப்பிடி தேங்காய் பூ, சரியா? இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சு நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ லாஸ்ட்டில் புளி சேர்த்துக்கங்க. வதக்கி வதக்கி முடிச்சுட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா சட்னி மாதிரி அரைச்சிக்கலாம், துவையல் மாதிரி அரைச்சிக்கலாம், சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி தான் திக்காக அரைச்சிக்கலாம். நான் இப்போ காலைல தோசைக்கு வச்சுட்டு மத்தியானம் லஞ்சில் போட்டு சாப்பிட போகிறேன், அதனால கொஞ்சம் திக்காகவே அரைச்சிட்டேன். இப்போ அது பவுலில் மாற்றிட்டு தாளிக்கிறதுனா தாளிச்சிக்கலாம், இல்லை இப்படியே வச்சு சாப்பிட்லாம். நான் இப்படியே பையனுக்கு தோசைக்கு வச்சு கொடுத்தப்பே செம்ம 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 டேஸ்ட்டாக இருக்குன்னு பையன் சொன்னாப்புல. அதனால நான் தாளிக்கலைங்க, அப்படியே வச்சுட்டு இதை மத்தியானம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து எடுத்து நான் சாதத்தில் போட்டு, ஏன்னா தேங்காய் போட்டுறதுலாம் கெட்டு போயிடும், அதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். சாதத்தில் போட்டு மத்தியானமும் சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்கீரை வீட்டு வாசலில் லயனாக மரம் இருந்துச்சு எங்கள் ஊரில். அப்போல்லாம் அதை அலட்சியமாக இது பண்ணிட்டோம். இப்போ ஒரு கட்டு இருபது ரூபாய்க்கு நாலு குச்சி அஞ்சு குச்சி வச்சு தராங்க. அதை தான் வாங்கி சமைக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ ஆடு மாடுக்கெல்லாம் உடச்சி போட்டோம் ஊரில். இப்போ முருங்கை மரமே இல்லாமல் போயிடுச்சு வீட்டிலே. ஓகே, கண்டிப்பாக முருங்கைக்கீரை கிடச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.